Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் கொங்கு நாடு ஸ்பெஷல் சிந்தாமணி சிக்கன், அதாவது மிளகாக்கறி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து மசாலா பொருளெல்லாம் எதுவும் தேவையில்லை, தேங்காய் அரைச்சி ஊற்றணும் அப்படிங்கிறதும் கிடையாது. பேச்சுலர்ஸ் அப்புறம் பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது நல்லா சுட சுட சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், அதுவும் அரிசி பருப்பு சாதத்து கூடயெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த மிளகாக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் பண்ணுறதுக்கு நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சிக்கன் பீசஸை ரொம்பவே பெருசு பெருசாக கட் பண்ணாமல் பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதுக்குள்ளே உப்பு காரமெல்லாம் இறங்கி சாப்பிட்ற போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி பிராய்லர் கோழி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் நாட்டுக்கோழி கூட பயன்படுத்திக்கோங்க, அதுலேயுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோலெல்லாம் நீக்கிட்டு இது மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் காரத்துக்கு ஒரு பதினஞ்சு போல் காஞ்ச மிளகாய், மிளகாயை ரெண்டாக கிள்ளிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு காரம் அதிகமாக இருக்காது, ஃப்ளேவர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ இந்த மிளகாய் வந்து நல்லா காரமாக இருக்கிறதுனால நான் பதினஞ்சு அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். இதுவே காரம் குறைவான மிளகாயாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்க்குற அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா எடுத்து கொடுக்கும். கூடவே ஒரு பத்து பல் பூண்டை இது மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம இஞ்சியெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது, பூண்டு மட்டும்தான். அதனால அதிகமாக சேர்க்கக்கூடாது. நாட்டு பூண்டு வந்து ஒரு பத்து அளவுக்கு இது மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மீடியம் சைஸில் அரை மூடி தேங்காயை இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தேங்காய் சேர்க்குற அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த சிந்தாமணி சிக்கனுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம சிந்தாமணி சிக்கன் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, கூடவே நம்ம கிள்ளி வச்சிருக்கிற காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு இது லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்துடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க, அப்போ தான் மிளகா வற்றல் கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுபடும். பாருங்கள், இப்போ மிளகா வற்றல் நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே தட்டி வச்சிருக்கிற பூண்டும் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துடுங்க. ஸோ இந்த மிளகாய் கறிக்கு பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க, அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இது மாதிரி சின்ன வெங்காயம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குற அளவுக்கு இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு தக்காளியும் சேர்க்கக்கூடாது. வெறும் சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, சிக்கன் இது மட்டும்தான். பாருங்கள், இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை உள்ளே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. ஸோ சிக்கன் வந்து அந்த வெங்காயம் பூண்டு வரமிளகாயோட சேர்ந்து இது மாதிரி நல்லா வதக்கிற போது அதனுடைய ஃப்ளேவரெல்லாம் சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கி சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துடாதீங்க. இது மாதிரி வதக்கிற போது சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கன் நல்லா வதங்கி ஓரளவுக்கு தண்ணி விட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பீசஸை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ தேங்காய் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துடக்கூடாது. இது மாதிரி சிக்கன் பீசஸ் எல்லாம் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இப்போ தேங்காய் சிக்கனோட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் சிக்கன் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸோ தண்ணி வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக தான் செய்ய போகிறோம். அதனால் நான் அரைக்கப்பளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், சிக்கனுக்கும் தண்ணிக்கும் இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு முக்கால் வாசி இருக்கிற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். அவ்வளோதான். இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அப்பப்போ இடையிடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் சிக்கன் நல்லா வெந்திருக்கு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து தண்ணியும் வத்திடுச்சு. இது மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கிற வரமிளகாயே நமக்கு நல்ல காரசாரமாக தான் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு காரம் குறைவாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாது. காரம் குறைவாக இருந்தால் மட்டும் நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டுட்டு இதோட டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சிக்கன் மிளகாய் கறி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ எப்பயுமே சிக்கன் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாரும் என்னை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இது அரிசி பருப்பு சாதத்தோட வச்சு சாப்பிட்ற போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.